ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று திருவிழாவில் நடந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கேன். இது எங்கள் அக்கா, என் பொண்ணு, ரெண்டு அக்காவும் கூட இருக்காங்க. ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் பெரியப்பா வீட்டு அக்காங்க ரெண்டு பேரும். திருவிழாவில் அடுத்தடுத்த ஃபோட்டோஸ்லாம் நல்ல ஃபோட்டோஸாக எடுத்திருக்கேனாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த புடவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது எங்கள் கல்யாண நாளைக்கு எங்கள் வீட்டுக்கார் எனக்கு ப்ரெசன்ட் பண்ணது, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அருள்மிகு ஸ்ரீ வண்டிமலையான் வண்டிமலைச்சி அம்மன். இந்த கோயில் வந்து திருவிழாவுக்காக நாங்கள் இங்கே வந்து பூஜைக்கு வந்திருந்தோம். அதோடய ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கேன் பாருங்கள்.
அது கீழே தான் நிக்காரு.
இது அந்த கோயிலில் உள்ள கூட்டம். இது வந்து திருவிழாவுக்கு நேற்று திருவிழா வந்து எடுத்த ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கேன்.
இந்த போவோம், அவ்வளவுதான். சரி.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கோயிலில் தான் முளைப்பாரி முதல் 4 நாள் கும்மி அடித்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வந்திருக்கும். பார்த்தீங்களான்னு சொல்லுங்கள் கமெண்டில். இந்த கோயில் 3.5 நாள் அடித்தது. இது என் தம்பி ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது முளைப்பாரி கண் திறப்பு ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தேன். அடுக்கு முளைப்பாரிலாம் அதிகமாக போடலை, ஒரு ஒத்த முளைப்பாரி தான் போட்ட மாதிரி போட்டிருந்தாங்க. ஒரு திரிசூல முளைப்பாரி, ஒரு வண்டி மலையான், ஒரு வண்டி மலைச்சி, இந்த 3 மட்டும்தான் போட்டிருந்தாங்க. நிறைய அடுக்கு முளைப்பாரிலாம் போன வருஷங்களில் போட்டிருந்தாங்க. எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் எப்படி இருக்குது, முளைப்பாரி எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுவேன்னு எதிர்பார்க்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.